இயற்கையை விட்டு நாம் விலகி சென்றதால் தான் இன்றைக்கு பல்வேறு நோய்களில் சிக்கி அவதிப்பட்டு கொண்டிருக்கிறோம். நம் முன்னோர்கள் உண்ட ஒவ்வொரு வேளை உணவிலும் சத்துக்கள் நிறைந்திருந்தன. அது மட்டுமல்ல, அவை ஒவ்வொன்றும் உணவே மருந்து என்ற அடிப்படையில் திட்டமிடப்பட்டிருந்தன. பாரம்பரிய அரிசிகளில் தொடங்கி சிறுதானியங்கள், கீரைகள், பச்சை காய்கறிகள் என ஒவ்வொன்றுக்கும் ஒருவித மருத்துவ குணம் உண்டு. அவற்றை அனுபவபூர்வமாக உணர்ந்த சென்னை முகப்பேரைச் சேர்ந்த அங்கையர்கண்ணி என்பவர் தனது வலையொளி மூலம் மற்றவர்களுக்கும் சொல்லி வருகிறார். கணினி பேராசிரியராக பணியாற்றிய இவர் தற்போது தனது கணவரின் நிறுவனத்தை கவனித்துக் கொண்டே சத்தான சமையல் செய்தும் அசத்தி வருகிறார். Murungai Keerai Kanji, Vazhai Poo Vadai, தினை பொங்கல், nellikai சட்டினி என பாரம்பரிய உணவுகளை சமைக்கும் இவர் இன்றைய Uzhave Ulagu நிகழ்ச்சியில் நம் வீட்டு மருந்தகம் என்ற பகுதியில் தனது கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறார். பார்ப்போம்.
மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அங்கையர்கண்ணியின் அன்பான வணக்கங்கள். தமிழ் பாரம்பரிய உணவு முறையில் உணவே மருந்தாகும். அதாவது நாம் சமைக்கிற உணவில் சேர்க்கக்கூடிய ஒவ்வொரு பொருளையும் மருத்துவ குணம் நிறைந்து இருக்குது. உதாரணமாக மிளகு, ஜீரகம், பெருங்காயத்தூள்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா பெருங்காயத்தூளில் வாய்வு தொல்லையை போக்கக்கூடிய சக்தி இருக்குது. ஜீரகத்தில் செரிமானத்தை அதிகப்படுத்தக்கூடிய திறன் இருக்குது. இப்போ மிளகுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது மிகச்சிறந்த பொருளாகும். அதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. மிளகு நமக்கு எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. அதோட மட்டும் இல்லாமல் காய்ச்சலை போக்கக்கூடியது, சளி மற்றும் இருமலை போக்கக்கூடியது. இது மிகச்சிறந்த மருந்தாகும். அதோட விஷத்தை கூட முறிக்கக்கூடிய குணம் இந்த மிளகுக்கு இருக்குது. அதோட அந்த காலத்தில் கிரேக்கர்களும் சீனர்களும் ரோமானியர்களும் இந்த மிளகுக்கு ஈடாக தங்கத்தை கொடுத்து வாங்கினாங்களாம். அந்த அளவுக்கு மருத்துவ குணம் நிறைந்த மருந்து பொருட்கள் கொண்ட உணவுகள் நம்ம தமிழ் பாரம்பரிய முறையில் இருக்குது. அதையெல்லாம் விடுத்து இப்போது நம்ம மேலை நாட்டு உணவுகளுக்கு மாறினால தான் நிறைய வியாதிகள் வருது. உதாரணமாக சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு, மாரடைப்பு, புற்றுநோய் இது போன்ற வியாதிகள் ரொம்ப பெருகிடுச்சு. வீட்டுக்கு ஒருத்தவங்களுக்கு பார்த்திங்கன்னாக்கா இரத்த கொதிப்பு மற்றும் சர்க்கரை நோய் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ உலகையே ஆட்டி படைக்கிற கொரோனாங்கிற வியாதியும் மக்களை ஒரே வீட்டுக்குள்ளே முடக்கி வச்சிடுச்சு இல்லையா? இது போன்ற வியாதிகள்லேருந்து நாம் விடுபட்டு வெளிவரணும்னா நம்ம தமிழ் பாரம்பரிய இயற்கை உணவு முறையை கடைப்பிடிச்சோன்னா தான் நல்லது.
இப்போது எனக்கு இந்த தமிழ் முறை உணவுகள்லையும் இயற்கை உணவுகள்லையும் அதிக ஆர்வம் ஏற்பட்டது எப்படின்னா, என்னோட தந்தையார் தான். அவங்க தஞ்சை பாய் இறையரசன் பூண்டி புஷ்பம் கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றினாங்க. அவங்க நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறாங்க. சிறந்த பேச்சாளர். பார்த்திங்கனாக்கா தமிழ் இலக்கிய வரலாறு, தமிழ்நாட்டு வரலாறு, தமிழ் நாகரிக வரலாறு, குழந்தைகளுக்கு தமிழ் பெயர்கள், இதழாளர் பாரதி, இது போன்ற பல நூல்களை எழுதியிருக்கிறாங்க. தஞ்சையில் அவங்க தஞ்சாவூர் தமிழ் பேரவை அப்படிங்கிற ஒரு அமைப்பையும் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அதில் நிறைய மாணவர்களை உருவாக்குனாங்க, பேச்சாளர்களை உருவாக்குனாங்க. இன்றைக்கு நிறைய பேர் வெளிநாடுகளில் போய் கூட தமிழை வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது போல் தமிழுக்கு மட்டும் இல்லாமல் இயற்கை உணவு முறையை மக்கள்கிட்ட கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக உடல் நலம் அப்படிங்கிற ஒரு குழுவை ஏற்படுத்தி அது மூலமாக நம்ம இயற்கை உணவு தானியங்களையும் பயன்படுத்தணும் அப்படின்னு நிறைய செய்திகளைய எழுத்து மூலமாகவும் பேச்சு மூலமாகவும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. திணை, வரகு, சாமை மற்றும் கவுனி அரிசி மற்றும் குதிரைவாலி அரிசி, இது போன்ற இயற்கை உணவுகளை நம்ம உணவில் சேர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை தெரிவிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதனால் நிறைய பேர் மாற ஆரம்பித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், கடலெண்ணெயை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் அவங்க வலியுறுத்திக்கிட்டே இருந்தாங்க. மற்றும் வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நாம் நாட்டு சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி இது போன்ற உணவுகளை சேர்க்கணும் அப்படின்னு வலியுறுத்திக்கிட்டு இருந்தாங்க. இதில் பெரிய மாற்றம் ஏற்பட்டது. அதனால தான் எனக்குமே திணை உணவு வகைகளை அதிகம் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமும் ஏற்பட்டுச்சு. இப்போ எங்கள் வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா அரிசிக்கு பதிலாக திணை, வரகு, சாமை போன்ற உணவுப் பொருட்களை நாங்கள் அதிகமாக செய்வோம். சாதத்துக்கு பதிலாக திணை உணவை பயன்படுத்துவோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பலகாரங்கள் திணை பயன்படுத்தி, சாமை பயன்படுத்தி, வரகு பயன்படுத்தி செய்வேன். அது மற்றவர்களுக்கும் ரொம்ப பிடித்திருந்தது. அதனால் அதோட செய்முறைகளை நிறைய எல்லாருக்குமே நானும் சொல்லி கொடுத்துருக்குறேன். இது போல் சத்துக்கள் நிறைந்த உணவுகளை நாம் பயன்படுத்தணுன்னாக்கா நம்ம நிறைய வியாதிகள்லேருந்து வெளிப்பட்டு வரலாம். அதில் பல செய்முறைகளையும் நான் சொல்லிக்கிட்டு வரேன். இப்போது இது போல் மூலிகைகள், மருந்து பொருட்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னாக்கா நிறைய மருத்துவ குணம் இருக்குது இல்லையா? ஒவ்வொரு பொருள்லையும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இப்போ பெருங்காயத்தூள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னாக்கா வாய்வு தொல்லைன்னு சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ குழந்தைகளுக்கு வயிற்று வலியில் சிறு குழந்தைகள் அழுதுகிட்டே இருப்பாங்க.
கிரைப் வாட்டர் கொடுத்தா கூட அதனால சரியாகாது. அப்படி இருக்கிற பொழுது பெருங்காயத்தை இழைச்சி நம்ம குழந்தைகளுக்கு உள்ளங்கால்லையும் வயிற்றில் தொப்புள்ளையும் வச்சு விட்டோம்னா உடனே குழந்தைகள் வந்து அழுகையை நிறுத்திடும். இது என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்தது, நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். இதனால் பயனடைஞ்சிருக்காங்க. குழந்தைகள் மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் இது பயன்படக்கூடியது தான். அது மட்டும் இல்லாமல் இப்போது எலுமிச்சை சாறு தேனில் கலந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தொண்டை புண் மற்றும் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்ததுனாலும் அது குணப்படுத்தக்கூடியது. மிளகை நல்லா இடித்து தட்டிட்டு நம்ம தேனில் கலந்து சாப்பிட்டோம்னாக்கா வறட்டு இருமல் இருந்ததுன்னா உடனடியாக அது சரியாகும். மற்றும் இப்போது பார்த்திங்கன்னா டெங்கு ஃபீவர் அதிகமாக வந்திருந்தது இல்லையா? டெங்கு காய்ச்சலால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கூட டெங்கு காய்ச்சல் பரவிக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கு பப்பாளி இலைச்சாறு தேனில் கலந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத முன்னெடுத்து சொன்னவங்க என்னுடைய தந்தையார். அது அது நிறைய பேர் பயன்படுத்தவும் ஆரம்பித்தாங்க. இப்போ என்னுடைய சின்ன பையனுக்கு பார்த்திங்கன்னா டெங்கு காய்ச்சல் வந்திருந்தப்ப 3 நாட்கள் காலையில் அந்த பப்பாளி இலை சாறு எடுத்து தேனில் கலந்து கொடுத்துக்கிட்டு வந்தப்ப 1.5 லட்சம் பிளேட்லெட் கவுண்ட் வந்து அதிகமாச்சு. இது போல் நம்மக்கிட்ட கிடைக்கிற மூலிகைகளில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இப்போ நம்ம கொரோனாவுக்கு என்ன பண்ணணும்? எல்லாரும் கையாண்டது இயற்கை மருத்துவ முறை தான். ஆவி பிடிக்கிறது, அதுக்கப்புறமா எலுமிச்சை சாறு தேனில் கலந்து குடிக்கிறது, கபசுர குடிநீர் குடிக்கிறது, நிலவேம்பு கஷாயம் எடுத்துக்கிறது, பிறகு துளசி, ஓமவல்லி, வெற்றிலை இதெல்லாம் பனங்கற்கண்டில் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கிறது. இது போல் நம்ம நிறைய கை வைத்தியங்கள் தான் நம்மளை காப்பாற்றுறதுக்கு கை கொடுத்துருக்குது. அதனால் நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுதோ இயற்கை வைத்திய முறைகளையும் நம்ம வீட்டில் நம்ம மண்ணில் விளையக்கூடிய பொருட்களையும் நாம் பயன்படுத்தணுன்னாக்க கட்டாயமாக நிறைய பேருக்கு பலன் இருக்கும். இதனால் எந்த கெடுதலும் கிடையாது. இதெல்லாம் பாட்டி வைத்தியங்கள் தான். இப்போ தாத்தா பாட்டி வீட்டிலேயே இருக்கிறதில்ல, அதனால் நிறைய பேருக்கு இந்த வைத்தியங்கள்லாம் செய்ய முடியாமல் இருக்குது, தெரிகிறதும் இல்லை. ஆனால் தெரிஞ்சால் ஆர்வமாக கற்றுக்குறாங்க, செய்யறாங்க. இயற்கை உணவு முறைகளில் என்னென்ன தானியங்கள் மற்றும் காய்கறிகள் மற்றும் மூலிகைகளை பயன்படுத்தி எந்த வகையான உணவுப் பொருட்களை சமைக்கலாம், அது மட்டும் இல்லாமல் அதனால் என்ன பயன்கள் மற்றும் என்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு நாம் இப்போ பார்க்கலாம். இப்போது நம்ம தானியங்கள் இயற்கை உணவு முறைகளில் முக்கியமாக உள்ளது தானியங்கள். அந்த தானியங்களை பயன்படுத்தி என்னென்ன உணவுகள் செய்யலான்னு பார்த்தாக்க, நம்ம அரிசியில் என்னென்னலாம் செய்வோமோ அத்தனை உணவுகளும் செய்யலாம். இப்போ நம்ம சாப்பிட்ற அரிசியில் உரங்கள், ரசாயன உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லி மருந்துகளால் அது சத்தே இல்லாமல் போயிடுச்சு. அதனால நிறைய பேருக்கு மூட்டு வலி மற்றும் சர்க்கரை வியாதின்னு அதிகமாக பரவிக்கிட்டு இருக்குது. இப்போ அவங்கெல்லாம் எல்லாருமே இப்போ இயற்கை உணவுக்கு, தானியங்களுக்கு மாற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. இப்போ எல்லாருக்குமே அந்த ஒரு விழிப்புணர்வு வந்துருச்சு. அதனால் அவங்க மாறிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப நம்ம திணை, சாமை, வரகு மற்றும் குதிரைவாலி அரிசி, இந்த சிவப்பரிசி, இந்த மாதிரி நம்ம சிறுதானியங்களை நம்ம உணவில் சேர்த்துக்கலாம். இப்போ திணைன்னு எடுத்துக்கிட்டோன்னா அதில் அதிகமான புரதச்சத்தும் மற்றும் நார்ச்சத்தும் அதிகமாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா திணையில் நம்ம பொங்கல் செய்யலாம், பாயசம் செய்யலாம், திணை உருண்டை செய்யலாம் மற்றும் திணை தோசை, இது போல் நிறைய வகையான உணவுகளை நம்ம தயார் பண்ணலாம். அரிசிக்கும் திணைக்கும் பெரிய அளவில் ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. அரிசிக்கு எப்படி ஒரு பொங்கல் செய்வோமோ அதை ஒரு பாசி பருப்பு கலந்து அதில் வெல்லம், ஏலக்காய் இது போல் சேர்த்து நம்ம செய்கிறது போலயே திணை அரிசி செய்யலாம். சொல்லப்போனால் திணை அரிசி பொங்கல் நம்ம அரிசியில் செய்கிற பொங்கலை விட சுவையாக இருக்கும்னா பார்த்துக்கோங்களேன். அது நான் செய்யும் பொழுது நிறைய பேர் நல்ல சுவையாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நம்ம தாராளமாக நம்ம இயற்கை தானிய உணவுகளை சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கனாக்கா நம்ம மூலிகைகள், அதாவது கீரை வகைகள். இப்போது கீரை வகைகள்னு பார்த்தா நம்ம அரைக்கீரை, முழுக்கீரை, அப்புறம் பசலிக்கீரை இது போலெல்லாம் சேர்த்துக்குவோம். பசலிக்கீரை நல்லா இரும்பு சத்து உள்ளது. அதே போல் முக்கியமான ஒரு கீரை முருங்கைக்கீரை. இப்போ முருங்கைக்கீரையில் பார்த்திங்கனாக்கா நிறைய இரும்பு சத்து இருக்குது. அதோட எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கக்கூடிய திறன் முருங்கைக்கீரைக்கு இருக்குது. இப்போ உடல் நலம் குன்றி எழுந்திரிக்க முடியாமல் இருக்கிறவங்க கூட இந்த முருங்கைக்கீரையை தொடர்ந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா எழுந்து நடமாட ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது நம்ம முருங்கைக்கீரை எடுத்துக்கணும் தினமும்னா ரொம்ப கஷ்டம். இப்போ அதை நம்ம என்ன வாரத்துக்கு ஒரு நாள் வாங்கி அதை ஒரு கூட்டு, பொரியல், சாம்பார் அப்படின்னு வைக்கலாம். ஆனால் தினமும் எடுத்துக்கிறதுனா என்ன பண்ணுறது? நான் முருங்கைக்கீரையை ஒரு 3-4 நாட்கள் உலர்த்தி அதை பொடி செய்து அரிசியோட மிளகு, ஜீரகம் இவற்றையும் கலந்து லேசாக வறுத்துட்டு அதை எல்லாத்தையும் சேர்த்து பொடியாக்கிட்டேன். தினந்தோறும் கஞ்சியாக வச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அது மாதிரி இதை கேள்விப்பட்டு நிறைய பேர் இப்போது முருங்கைக்கீரை கஞ்சியை செய்து வச்சுக்கிட்டு பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது எளிமையாகவும் செய்து வச்சுக்கலாம். நம்ம தினந்தோறும் வாங்கி முருங்கைக்கீரையை பறித்து செய்கிறதுனா ரொம்ப கஷ்டம் இல்லையா? அதனால ஒரு நாள் ஒரு கட்டு கீரையை வாங்கி அரை கிலோ நம்ம சாப்பிட்ற அரிசியோட சேர்த்து மிளகு ஜீரகம் சேர்த்து அரைச்சிட்டாக்கா நல்ல சுவையாக இருக்கும். அவ்வளவு ஒரு வாசம், அந்த மிளகு ஜீரகம் நல்ல வாசத்தோடு இருக்கும். நீங்கள் கஞ்சியாக வச்சுட்டு அதை இனிப்பு சுவை பிடிச்சவங்க நாட்டு சர்க்கரை கலந்து அதை எடுத்துக்கலாம். இது போல் தொடர்ந்து எடுத்துக்கிட்டால் சிறு குழந்தைகளுக்கும் இம்யூனிட்டி பவர், அதாவது எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கும். இந்த மூட்டு வலி, கால் வலி, கை வலி, உடம்பு வலி இது போல் கஷ்டப்படுற பெண்களுக்கும் மிகவும் இந்த முருங்கைக்கீரை கஞ்சிங்கிறது ரொம்ப நல்ல சிறந்த மருந்து. நம்ம ஊர்லேயே நம்ம மண்ணிலேயே கிடைக்கிற இது போன்ற பொருட்களை கட்டாயமாக பயன்படுத்தணும். அதோட கீரை வகைகளில் மூலிகைகள் நிறைய இருக்கு இல்லையா? இதில் தூதுவளை, முடக்கத்தான் இது போன்ற மூலிகை கீரை வகைகள் நிறைய நமக்கு பயன்படுது. இப்போ தூதுவளைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னாக்கா அது சளி, கபம் போன்ற பிரச்சனைகளுக்கு ஒரு பெரிய தீர்வு. தூதுவளையை நெய்யில் வறுத்து சாப்பிடலாம். அப்படி கூட கொடுத்தாலும் சில குழந்தைகள் சாப்பிடாது. அப்போ என்ன பண்ணலாம், நம்ம தூதுவளையை ரசத்தில் சேர்த்து வைக்கலாம். ரசம் வைக்கிறது நீங்கள் எப்படி வைக்கிறீங்களோ அதே மாதிரியே வைக்கலாம். தூதுவளை கீரையில் உள்ள அந்த முட்களை எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு அதை நீங்கள் எண்ணெயில் தாளிக்கும் பொழுது, தாளிப்பு செய்யும் பொழுது அந்த தூதுவளை கீரையை லேசாக வதக்கிட்டிங்கன்னா போதும். வதக்கிட்டு நீங்கள் எப்பவும் எப்படி ரசம் வைப்பீங்களோ அதே போலயே வச்சுக்கலாம். அது வந்து குழந்தைகளுக்கு அதை நீங்கள் சேர்த்தது கூட தெரியாது. அது சளியை உடனே கரைச்சிரும், இருமலையும் சரி பண்ணும். இது வயதானவங்களுக்கும் கொடுக்கலாம். அது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த கபம் அப்படிங்கிற ஒரு நோயை போக்கக்கூடியது. முடக்கத்தான் கீரை அது மிகவும் பயனுள்ளது. முடக்கு அற்றான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முடக்குவாதத்தை அறுக்கக்கூடியவன், போக்கக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம். இப்போ முடக்கத்தான் கீரை ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா கொடியாக வளர்ந்து அது பாட்டுக்கு கிடக்கும், அதை யாரும் கண்டுக்க கூட மாட்டாங்க. ஆனால் இப்போ சென்னையில் அதை தேடி தேடி நாங்கள்லாம் போய் வாங்குகிறோம். அது அப்படி கிடைக்க மாட்டேங்குது. ஒரு கட்டு 20 ரூபாய்க்கு கொடுத்தாங்கன்னா அது நம்ம தோசை அரைக்க கூட பத்த மாட்டேங்குது, அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ முடக்கத்தான் கீரையை நல்லா ஆஞ்சிட்டு அதையும் நம்ம தோசையில் வார்த்துக்கலாம். எளிமையான முறை என்ன அப்படின்னாக்கா, நம்ம இட்லி மாவு அரைச்சிருக்கோம் இல்லையா, அந்த இட்லி மாவில் நம்ம இந்த முடக்கத்தான் கீரையை ஆஞ்சு அதையும் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அதோட மிளகு ஜீரகத்தை சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா நல்லாவும் மணமாகவும் இருக்கும். அப்போ நம்ம இட்லி மாவில் கூட நீங்கள் இது போல் முடக்கத்தான் கீரையை அரைச்சி அதை கலந்து தோசையாக ஊற்றுனீங்கன்னாக்கா அந்த தோசை அவ்வளவு அருமையாகவும் இருக்கும். அதுக்கு ஒரு பூண்டு சட்னியை சேர்த்து சாப்பிட்டாக்கா குழந்தைகளும் விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் மூட்டு வலி, கை கால் வலி இருந்ததுனாக்கா அந்த முடக்கத்தான் கீரை மிக மிக நல்லது. பிரண்டை அப்படிங்கிற அந்த செடி வந்து மிக மிக நம்ம உடலுக்கு நல்லது. பிரண்டை பார்த்திங்கன்னா எலும்பு உடைந்திருந்தால் கூட அதை ஒட்டக்கூடிய தன்மை அந்த பிரண்டைக்கு இருக்குது. அப்போது எலும்பு முறிவு ஏற்பட்டாலோ இல்லை எலும்பு தேய்மானம் இருந்ததுனாலும் நம்ம இந்த பிரண்டையை தொடர்ந்து சேர்த்துக்கிட்டோம்னாக்கா நமக்கு அது குணமாகும். இப்போ பிரண்டையை எப்படி சேர்த்துக்கலாம்? அதை துவையலாக அரைச்சி சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. துவையல்னு பார்த்திங்கன்னா அதை சிறு சிறு துண்டுகளாக எடுத்துட்டு அதில் உள்ள நார்களை எடுத்துட்டு ஓரத்தில் உள்ள நார்களை எடுத்துட்டு அதை நல்ல எண்ணெயில் விட்டு வதக்கிட்டு கொஞ்சம் புளி உப்பு சேர்த்து மிளகாய் சேர்த்து துவையலாக அரைச்சி சேர்த்துக்கலாம். வேணும்னா சுவை அதிகமாக இருக்கணும்னா சில பேர் உளுத்தம்பருப்பு தேங்காயெல்லாம் சேர்த்துப்பாங்க. அது மாதிரியும் சேர்த்து நம்ம உணவில் சேர்த்துக்கலாம். அதனால் பிரண்டைங்கிறது நம்ம எலும்புகளை பலப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த உணவுன்னே சொல்லலாம். இப்போ மாவு பொருட்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னாக்கா கோதுமை மாவு மற்றும் கேழ்வரகு, இது நம்ம அதிகம் பயன்படுத்துறது. கோதுமை மாவு பயன்படுத்துவோம். இருந்தாலும் கேழ்வரகு மிக மிக உடலுக்கு நல்லது. நம்ம உடல் சூட்டை தணிக்கக்கூடியது, எளிதில் செரிமானம் ஆகக்கூடியது கேழ்வரகு. இப்போ கேழ்வரகுல நாம் தோசை மற்றும் அடை, இனிப்பு அடை செய்யலாம், கார அடை செய்யலாம். மற்றும் நம்ம கேழ்வரகுல கூழ் கிண்டலாம், கொழுக்கட்டை பிடிக்கலாம், புட்டு செய்யலாம். இது போல் பல வகையான உணவுகளை நம்ம கேழ்வரகை பயன்படுத்தி செய்ய முடியும். இப்போ கூழுங்கிறது ஒரு சிறந்த உணவு. எளிதாக வயதானவங்களும் சாப்பிடலாம், பெரியவங்களும் விரும்பி சாப்பிடலாம். அது கூழ் தயாரிக்கிறதுக்கு சும்மா தண்ணி ஒரு டம்ளருக்கு ஒரு 3 டம்ளர் தண்ணி கலந்து அதில் உப்பு போட்டு நம்ம கூழாக கிண்டி எடுத்துடலாம். அதை சுட சுட காரக்குழம்பு, சாம்பார் இது போல் சேர்த்து நம்ம எடுத்துக்கிட்டோன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அது எளிதிலையும் செரிமானம் ஆகும். உடலை ரொம்ப பலப்படுத்தக்கூடியது கேழ்வரகு. அதனால் கேழ்வரகை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டாக்க நமக்கு உடல் எடையும் அது குறைக்கக்கூடியது. 2 டம்ளர் குடித்தாலே அன்னைய நாள் முழுக்க நமக்கு உடல் புத்துணர்ச்சியோடு இருக்கும். அதனால் கேழ்வரகை கட்டாயமாக நம்ம உணவில் எடுத்துக்கிட்டால் நம்ம உடலுக்கு மிகவும் நல்லது. இப்போது பயிறு வகைகள் புரதச்சத்துக்கள் அதிகம் நிறைந்தது. இப்போ நம்ம நார்மலாக துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு இது போல் பயிர்கள்லாம் சேர்த்துக்குவோம். அது மட்டும் இல்லாமல் பச்சை பயிறு மிகச்சிறந்த உணவு, அதிக புரதச்சத்து உள்ளது. பச்சை பயிறு, கொண்டைக்கடலை, மொச்சை இது போன்ற பயிறு வகைகள் நம்ம உடலுக்கு மிக மிக நல்லது. இப்போ பச்சை பயிறு பார்த்திங்கன்னாக்கா உடல் எடை குறையறதுக்காக நிறைய பேர் சேர்த்துக்குவாங்க. பச்சை பயிரை நாம் சுண்டலாக தாளித்து சாப்பிடலாம். கடுகு போட்டு தாளித்து வெங்காயம் சேர்த்து நம்ம சுண்டலாகவும் தயார் பண்ணி சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ குழந்தைகளுக்கு பிடிச்சது மாதிரி கேரட்டு, அதெல்லாம் போட்டு எலுமிச்சை சாறு புழிஞ்சு பச்சை பயிரில் நம்ம சேர்த்து கொடுத்தோம்னா குழந்தைகள் விரும்பி சாப்பிட்றாங்க. முளைக்கட்டி இந்த பயிர்களை சேர்த்துக்கிட்டா மிகவும் நல்லது. பச்சை பயிரை நம்ம அதை அடை மாதிரியும் ஊற்றி சாப்பிடலாம், செய்து சாப்பிடலாம். பச்சை பயிறு அடை உடலுக்கு மிக நல்லது. நம்ம அடையில் என்னென்ன பருப்புகள்லாம் சேர்க்குறோமோ அதே போலவே சேர்த்துக்கலாம். துவரம்பருப்பு, கடலை பருப்பு இதெல்லாம் அரிசியோடு சேர்த்து நம்ம அரைப்போம். அது போலவே பச்சை பயிரையும் நம்ம சேர்த்து அரைச்சோம்னாக்கா அது நமக்கு உடலுக்கு நேரடியாக போய் சேருது. பச்சை பயிறு மிகவும் சத்துள்ள உணவாகும். அது மட்டும் இல்லாமல் இப்போது நம்ம nellikai அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா அது விட்டமின் சி சத்து அதிகம் உள்ளது. இப்போது nellikai கொரோனா டைமில் அதுக்கு nellikai யை தினமும் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போது அந்த nellikai யை நம்ம ஒரு nellikai அப்படியே சாப்பிட்றது எடுத்துக்கிறதுங்கிறது கஷ்டம். சர்க்கரை நோயாளிகளுக்கு கூட தினமும் ஒரு nellikai எடுத்துக்கணும் அப்படின்னு இப்போது மருத்துவர்கள் சொல்கிறாங்க. அப்படியே நம்ம nellikai யை சாப்பிட்றது அப்படிங்கிறது ஒரு கடினமான ஒன்று. பொதுவாக மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா nellikai ஊறுகாய் தயார் செய்வாங்க. ஆனால் அதில் நம்ம மிளகாய்த்தூள், எண்ணெய் இதெல்லாம் நிறையா சேர்த்துடுறோம். அதனால் அது போல் இல்லாமல் நாம் nellikai யை பச்சையாக துவையல் செய்து சாப்பிட்டோன்னா மிகவும் நல்லாயிருக்கும். அதோட அது நிறைய சத்துக்கள் நமக்கு நேரடியாக போய் நமக்கு உடலில் சேருது. இப்போ nellikai யை சிறு சிறு துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு அதில் நம்ம மிக்சியில் போட்டு உப்பு சேர்த்து அரைச்சிட்டு அதில் நம்ம பெருங்காயத்தூள், கடுகு போட்டு எண்ணெயில் தாளித்து அதில் கொட்டிட்டோம்னாக்கா nellikai துவையல் தயாராகிடும். இப்போ அதை ஒரு சுட சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னாக்கா நமக்கு அது அவ்வளவு சுவையாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டார்டர் அப்படின்னுட்டு மஞ்சூரியன், பன்னீர் அப்படின்லாம் சாப்பிட்றாங்க. அப்படி இல்லாமல் இது போல் நம்ம பாரம்பரிய உணவு முறையில் பார்த்திங்கன்னாக்கா பருப்பு துவையல், கருவேப்பிலை துவையல் இது போல் சேர்த்துக்குவாங்க. அது மாதிரி இந்த nellikai துவையலையும் அந்த காலத்தில் சேர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இந்த nellikai துவையலை நம்ம உணவின் துவக்கத்தில் நம்ம எடுத்துக்கிட்டோம், தினமும் எடுத்துக்கிட்டோம்னாக்கா அது ரொம்ப நல்லது. இது போல் துவையல் அரைச்சி வச்சுக்கிட்டாக்கா ஒரு 4-5 நாட்களுக்கு நம்ம வச்சுக்கிட்டு சாப்பிடலாம். அது பச்சையாகவே நமக்கு உடம்புல சேருது இல்லையா, அதனால் அது மிகவும் நமக்கு பயனுள்ளது. விட்டமின் சி சத்து நேரடியாக நமக்கு கிடைக்கும். இந்த கொரோனா காலகட்டத்தில் இந்த துவையலை நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன், அதை செஞ்சு சாப்பிட்ருக்குறாங்க. இப்போது இது சர்க்கரை நோய் உள்ளவங்களும் வந்து சாப்பிட முடியல, nellikai வை அப்படியே சேர்த்துக்க முடியலன்னு நிறைய பேர் சொல்லும் பொழுது நான் இது போல் நீங்கள் துவையல் அரைச்சி கொடுங்க, அப்போது ஈஸியாக நீங்கள் எடுத்துக்கலாம், தினந்தோறும் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதனால் நிறைய பேர் இதில் பயனடைஞ்சிருக்கிறாங்க. இப்போ வாழைப்பூ பார்த்திங்கனாக்கா அது ஒரு மிகச்சிறந்த உணவு. இப்போ வாழைப்பூவை நம்ம பொரியல், கூட்டு இது போல் செய்து சாப்பிடுவோம்.
சாம்பாரில் கூட பண்ணுவாங்க, காரக்குழம்பு போல் வைப்பாங்க. ஆனால் Vazhai Poo Vadai அப்படிங்கிறது மிகச்சிறந்த ஒரு உணவாகும். ஏன்னா வடையாக செஞ்சிட்டிங்கன்னா குழந்தைகள் அதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ கூட்டு பொரியல்னு பண்ணுனா அதை விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதனால் வாழைப்பூவை வடையாக செய்து கொடுத்தோன்னாக்க அதை குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. வாழைப்பூவில் பார்த்திங்கன்னா அதில் குழந்தைகளுக்கு எதிர்ப்பு சக்தியை ஏற்படுத்தக்கூடிய குணம் இருக்குது. அதோட அது இரத்த சோகையை போக்கும். மேலும் பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் ஏற்படுற கோளாறுகள், வெள்ளைப்படுதல் போன்ற பல பிரச்சனைகளை போக்கக்கூடியது. கர்ப்பப்பை கோளாறுகளையும் அது சரி செய்யக்கூடியது. அதனால் வாழைப்பூ பெண்களுக்கு ஒரு சிறந்த வரப்பிரசாதம்னே நம்ம சொல்லலாம். அதனால் வாழைப்பூவை உணவில் வாரத்துக்கு ஒரு நாள் அல்லது மாதத்துக்கு 15 நாட்களுக்கு ஒரு தடவையாவது நம்ம வாழைப்பூவை உணவில் சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கு சேரணும் அப்படின்னா அதை கட்டாயமாக நம்ம ஒரு Vazhai Poo வடையாக செய்து கொடுத்தோம்னா அவங்க விரும்பி உணவில் எடுத்துக்குவாங்க. இப்போது இது போலவே nellikai சட்னி போல் நார்த்தங்காய் இலை அதை துவையல் அரைச்சி சாப்பிடலாம். அது பார்த்திங்கன்னா இது நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் அந்த இலையில் துவையல் அரைச்சாக்கா மிகவும் ருசியாக இருக்கும். அதில் மிளகாய், புளி, உப்பு வச்சு சேர்த்து அரைச்சோன்னாக்கா நல்ல பசி எடுக்கும். செரிமானம் ஆகாமல் இருந்ததுனாலோ பசியின்மை கோளாறுகள் இருந்தது அப்படின்னாக்கா இந்த நார்த்த இலை துவையல்ங்கிறது மிகவும் பயன்படக்கூடியது. இது போல் பயிர்கள் நம்ம இயற்கை உணவில் உள்ள நம்ம இயற்கையாக நம்ம மண்ணில் விளையக்கூடிய பயிறு வகைகள், காய்கறிகள், பழங்கள், மூலிகை பொருட்கள் இது போன்ற உணவுகளை நம்மளே தயார் பண்ணி நம்ம வீட்டில் செய்து சாப்பிட்டோம்னாக்கா கட்டாயமாக நாம் உடல் நலத்தோடு இருக்கலாம். இப்போது Makkal TV கூட நம்ம தமிழை வளர்க்கறதுக்காக நிறைய நிகழ்ச்சிகளை ஒளிபரப்பிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இயற்கை உணவுகளையும் வளர்க்கணும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட இது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்துறதுங்கிறது எனக்கு மிகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. கட்டாயமாக இது பல பேருக்கு போய் சென்றடையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இது போன்ற ஒரு நிகழ்ச்சியை கொடுக்கறதுக்கு எனக்கு வாய்ப்பளித்த மக்கள் தொலைக்காட்சிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.